அன்பின் ஆவியானவர். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அந்த அன்பின் ஆவியானவர் குறித்து ஒரு சில வசனங்களை நம்ம வாசித்தோம். யோவான் பதிமூணாம் அதிகாரத்தில் வாசித்தோம். அப்ப சீசர்கள் எப்படி இருந்தாங்க தெரியுமா? இயேசுவோடு இருந்தவங்க தான். ஒரு நாள் அங்கே ஒரு சம்பாஷணை நடக்குது. இயேசுவும் சீசர்களும் எருசலேம் போகும்படி ஆயத்தப்பட்டு கடந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இப்ப இயேசுவும் சீசர்களும் போறாங்க. ஒரு எருசலேமுக்கு போகணும், இந்த ஊர் வழியா போகணும். ஊருக்காரங்க எதுக்குறாங்க, போகக்கூடாது. அப்போ சீசர் ரெண்டு பேர் ஆண்டவர்கிட்ட கேட்கறாங்க, ஆண்டவரே அக்கினி இறக்கி அவர் வழியும் அவ்வளவு பேரையும் க்ளோஸ் பண்ணிருமே. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், ஆண்டவர் நினைச்சாருன்னா இப்ப அக்கினி இறங்கும், நீங்க சொல்லுங்க அக்கினி இறங்கட்டும். எப்படி விசுவாசம்? இயேசு நாமத்துல சொன்னா அக்கினி இறங்கும். ஆனால் பெர்மிஷன் எங்க கேட்கணும்? இயேசுட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்கிடுவோம், உமக்கு சித்தமான்னு கேட்கறாங்க. இயேசு என்ன சொன்னார்? வாசிங்க.
அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் என்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறியீர்கள் என்று அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல,
அவர் திரும்பி பார்த்து, இயேசு மனுஷகுமாரன் ஜீவன் அளிக்கவா வந்தார்? மனுஷனுடைய ஜீவன் அளிக்கவா வந்தார்?
ரட்சிப்பது ரட்சிக்கிறதற்கே வந்தார் என்றார்.
வாசிங்க. ரட்சிப்பதற்கே வந்தார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்க வர வேறென்று கூற நான் அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் யோவான் பத்து பத்துல இயேசு சொன்ன வார்த்தை.
அது பரிபூர்ண.
அப்ப சீஷர்கள் இயேசுவோடு தான் இருக்கிறாங்க. ஆனா அன்பு இல்லை, மக்கள் மேல அன்பு இல்லை, சகிக்கும் தன்மை இல்லை. உடனே ஆண்டவரே பட்சித்து போடும், எச்சரித்து போடும், தலையை உடைத்து போடும். ஜெபம் அப்படிதான் நடக்குதுங்க. இப்போ ஆண்டவரே பக்கத்துல இருந்து ஒரே பிரச்சனையா இருக்கு ஆண்டவரே, தண்டி ஆண்டவரே, இடத்த காலி பண்ண ஆண்டவரே, ஒரு கை பாரு ஆண்டவரே, நாளை காலை என்ன பார்க்கும்போது அவன் நொண்டி நொண்டி நடக்கணும். இப்படியா ஜெபம் பண்ணும்? இப்படிதான் நம்ம ஜெபம் பண்றோம். அப்புறம் சாட்சி கர்த்தரின் ஜெபத்தை கேட்டார். ஹல்லேலூயா, பிரைஸ். உடனே பாஸ்டர் ஹல்லேலூயா. இதெல்லாம் ஆராதனை. அவர் ரட்சிக்கப்பட வேண்டும். ஹல்லேலூயா. கர்த்தருடைய நாமத்தை கடந்து வந்து மனம் திரும்ப வேண்டும். இயேசுக்கு ஆராதனை செய்ய வேண்டும். அதான் வெற்றி நமக்கு. ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
இயேசு அதற்காகத்தான் வந்தார். அந்த அன்பு நம்முடைய உள்ளத்தில் ஊற்றப்பட வேண்டும். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
சத்துருவை சிநேகிக்கும் அன்பு, சத்துருக்களை சிநேகிங்கள், இப்படி சபிக்கிறவர்களை ஆசீர்வதி.
ஆசீர்வதியுங்கள்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
நம்மளை ஒருத்தர் சபிக்கிறார், கெட்ட வார்த்தை போட்டு பேசுறார், கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்மளை சொல்ல முடியுமா? சொல்ல முடியுமா? இதுவரை சொல்லலையா. ஆனா வேணா வாயில வேணா சொல்லிக்கிடுதே, ஆனா உள்ளமெல்லாம் அப்படியே குமுறிக்கிட்டு இருக்கு. பார்த்துக்கிடுங்க. அவளை கண்டாலே, அவனை கண்டாலே நம்ம யாரு? அபிஷேகத்துல நிரம்பி துள்ளி குதித்து பாய கிழிக்கிறவங்க. ஹல்லேலூயா. நம்ம எங்க போறோம்? பரலோகத்துக்கு போறோம். நம்ம நினைச்சிட்டு இருக்கிறோம் நமக்கு தான் முதல் இடம், அங்க ஐயா ஏசப்பா வச்சிருக்கிறார் அப்படின்னு. நிச்சயமாக ஏமாற்றப்படுவோம். அவர் அன்பின் ஆவியானவர். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.